மா, நம்ம
நிலக்கடலை சட்னி ஆட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் எப்படி ஆட்டுறேன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா வறுத்து தோல் நீக்கிய நிலக்கடலையே மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காயும் இஞ்சி கொஞ்சமாக. அதுக்கப்புறமா இதில் வந்து வரமிளகாய், பூண்டு, தக்காளி. தக்காளி உங்கள் தேவைக்கேற்ப வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வறுத்து கூட சேர்த்துக்கலாம், பச்சையாக சேர்த்துனா வாசமாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை, அப்புறமா சீரகம் கொஞ்சம், அதுக்கப்புறமா வரமல்லி ஒரு ரெண்டு மூணே போடுங்க, பச்சையாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சட்னி ஆட்டுவோம். முக்கியமாக வந்து கேமராமேனு, நான், எழிலு மூணு பேரும் வாயில் சட்னி ஆட்டிடுவோம். அதுக்கப்புறம் தான் மிக்ஸி கப்புக்கு போடுவோம். எங்கள் அப்பா மட்டும் தான் பாக்கி. எங்கள் அப்பா அந்த மாதிரி செய்யாது, நாங்கள் தான் வாயில் ஆட்டுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் சட்னி அரைக்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக சட்னி அரைச்சாச்சு. சுட சுட சாப்பாட்டில் நம்ம நிலக்கடலை சட்னியை ஊற்றி சாப்பிட்லாம். யார் யாருக்கு நிலக்கடலை சட்னி பிடிக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள் புளி போடல ஃப்ரெண்ட்ஸ், தேவைன்னா புளி போட்டுக்கலாம், இல்லை தக்காளியோட கூட விட்டுக்கலாம். ராகி களியாக இருந்தால் செமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இந்த காரசாரமான சட்னி ஃப்ரெண்ட்ஸ்.